அனைவருக்கும் வணக்கம்ங்க. 8/1/2026 மாலை 6:30 விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம்ங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்திரம்ங்க. டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த ஒரு நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் இருக்கிற விளக்கங்கள், நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி, கூகுள் பே எல்லாமே அந்த நம்பருக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவும் முழுமையாக கேளுங்க. பதிவுக்கான விளக்கத்தை முழுமையாக கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு பிறந்து 15 நாட்களான காங்கேயம் ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த கன்றுகள்ங்க. இந்த ஜோடி கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். கட்டாயமாக ஃபீடிங் பாட்டில்லையோ தவிடு வச்சோ கன்றுகளை இந்த சூழலில் வளர்க்க முடியாதுங்க. வேறு கலப்பின மாடு இருந்தோ நாட்டு மாடு இருந்தோ பால் அதிகமாக இருக்குது, கைக்கறவை மாட்டுக்கு பால் கறக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டு காங்கேயம் கன்றை வளர்த்திக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ஜோடி கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஜோடியோட விலை 13,000 ரூபாய்ங்க. இந்த கன்றுகள்லாம் ஏன் விற்பனைக்கு வருது அப்படிங்கிற கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா, நிறைய சந்தைகளில் விவசாயிகள் தங்களுடைய மாடுகளை கொண்டு வர்றாங்க. அவங்க கொண்டு வந்து விற்கலான்னு நினைக்கிறாங்க. அவங்க சொல்கிற விலையை வாங்குறதுக்கு யாராவது முன் வர்றாங்களான்னு பார்க்குறாங்க. யார் அதிக விலை கொடுக்குறாங்களோ அவங்க வந்து விற்றுறாங்க. அது பெரும்பாலும் சந்தைகளில் வந்து மாடுகளினுடைய உடல் எடையினுடைய எடை கணக்குக்கு தான் விலை குறிப்பிடப்படுதுங்க. அந்த விலை வந்து அவங்களுக்கு கட்டுப்படி ஆச்சுன்னா கொடுத்துட்றாங்க. மாடு தனியாக கன்று தனியாக பிரிக்கப்பட்டுருதுங்க. இல்லைன்னா மாடுகளில் ஏதாவது குறைபாடுகள் இருந்திருக்கலாம். இல்லை மாடுகள் வந்து பாலுக்கு நிற்காமல் இருக்கிற மாடுகள் எல்லாமே சந்தைப்படுத்தப்படும் போது எல்லாமே அடிமாடுகளாக போயிடுது. கன்றுகளையும் வந்து பார்த்திங்கன்னா கடைக்காரர்கள் வந்து வரிசையாக அதை வாங்குறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரியான கன்றுகளை வளர்ப்புக்கு வாங்கணும் அப்படிங்கிற முயற்சியில் வாங்கி கொண்டு வந்து பதிவு போடுறது தான் இந்த மாதிரியான தத்து காளை கன்றுகள்ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து 13,000ங்க. ரெண்டு கன்றுக்கான வயது 15 நாட்கள். கட்டாயமாக வேறு மாட்டில் குறைஞ்சபட்சம் 3 மாதமாவது பால் ஊட்டினால் மட்டும்தான் கன்றுகள் முறையாக இருக்குங்க. அதே சமயம் குடல் புழு நீக்கம் 2 மாதத்துக்கு ஒருக்கா கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டி தொங்க விடணும். கூலங்களை பரப்பி விடணுங்க. மண் சாப்பிடாமல் பார்த்துக்கணும். இது அடிப்படையாக பண்ணாலே போதும், தாய்மாட்டில் வளர்கிற மாதிரியே வளருங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத காங்கேயம் ஷோ குவாலிட்டியான ஒரு செவலை கிடாரிங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 25 நாட்கள் ஆகுதுங்க. நல்ல ஒரு கொம்பு தலையில், நல்ல திமிழ் அமைப்பில், நல்ல ஒரு டாப் கிளாஸான செவலை கிடாரி. தை பொங்கலுக்கு காங்கேயத்தில் செவலை வாங்கணும். நல்ல முகக்கூர்லேயும் நல்ல உடல் அமைப்புலையும் நல்ல திமிழ் அமைப்புலையும் வால் இறக்கத்துலேயும் பேர் சொல்கிற மாதிரியான கிடாரியை வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். பல் போடலைங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா 23 மாதம் ஆகுது. மயிலக்காலை இனச்சேர்க்கை பண்ணி 25 நாட்கள் ஆகுது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 43,000 ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. டிஸ்பிளேலேயும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நல்ல முகக்கூறு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல டார்க் நிறம்ங்க, ரத்த செவலை, வால் நல்ல சன்ன வால், தாடை வந்து ரொம்ப இறக்கம் இல்லாமல் கரெக்டான அருந்தாடை, வயிறு தொங்கல் இல்லாமல் தெளிவான ஒரு கிடாரி. தேவைக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை 43,000 ரூபாய்ங்க. பல் போடலிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க வண்டி எருதாட்டம் இருக்கக்கூடிய நல்ல ஹெவி சைஸ் காங்கேயம் பெருங்கூட்டு மயிலை சினை மாடுங்க. 9 மாதம் சினைங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டரை ரெண்டும் தெளிவாக கறக்கும். மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. பல்லு கடை முளைப்புங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 78,000 ரூபாய்ங்க. மூணாநீத்து பெருங்கூட்டு மயிலை மாடு, 9 மாதம் சினை, 20 நாளில் கன்று ஈனுங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. நல்ல புறவு ஏத்தம்ங்க. மடியால் சுத்தத்தில் அருமையாக இருக்கும். நல்ல கறவை திறனும் இருக்குதுங்க. பெருவட்டாகவும் இருக்குது, அழகு லட்சணமாகவும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்துலேயும் கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான மயிலை மாடு. விற்பனை விலை 78,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல தரத்தில் காங்கை மாடுகள் வேணும்னு நினைக்கிறவங்க நம்மளுடைய சேனல் வீடியோக்களை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் இந்த மாதிரியான ரெகுலராக போடுற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியுங்க. தரமான மாடு காங்கைங்கன்று போடும். 4 காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. விற்பனை விலை 78,000 ரூபாய்ங்க. நன்றி, வணக்கம்ங்க.